ஒரு காலத்தில் பெண்களை பெண்களாக நினைக்காம அவங்கள ஒரு பொருளாக நினச்சி அவங்களுக்கு எவ்வளவு கொடுமைகள் செய்ய முடியுமோ அவ்வளோ கொடுமைகளையும் செஞ்சு ரொம்ப கஷ்டப்படுத்தின பல மிருகங்களோட முகத்தை கிழிச்சவர் தான் கதிர்வேல் படையாச்சி. அந்த கதிர்வேல் படையாச்சி யார் அப்படின்ற கொஷின் உங்களுக்குள்ளே வரும். அந்த கதிர்வேல் படையாச்சி அப்படின்றவர் கும்பகோணம், இப்போ இருக்கிற கும்பகோணத்தில் திருப்பனங்குடி அப்படின்ற ஒரு ஊர் இருந்திருக்கு. இப்போ அந்த ஊர் திருப்பனந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அந்த திருப்பனந்தாள் அப்படின்ற அந்த ஊரில் தூசி மடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மடம் இருந்திருக்கு. ஒரு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை சொல்லக்கூடிய ஒரு கதை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த புத்தகத்தினுடைய பெயர் வந்து போர்க்குடி சிங்கம். கதிர்வேல் படையாச்சி அப்படின்றவர் யாரு, எப்படி வந்து அங்கே மடத்தில் கணக்கராக சேர்ந்தாரு, அங்கே நச்சுப்பிள்ளை அப்படின்றவர் யாரு, அங்கே என்ன கொடுமைகள்லாம் நடந்தது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்களை நம்ம பேசலாம். ஜாதி அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அந்த காலத்தில் என்னெல்லாம் கொடுமை பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும், அதே நேரம் இறைவனுக்கு பணி செய்கிற இடத்துல இருந்துக்கிட்டு இப்படியெல்லாமா நடந்துக்குவாங்க, கேட்டால் ஆணாதிக்கம், நாங்கள் இப்படித்தான் இருப்போம் அப்படின்னு சொல்கிற அந்த வர்க்கங்களுடைய முகங்களையெல்லாம் கிழிச்சி எறிஞ்சவர் கதிர்வேல் படையாச்சி. சரிங்களா? பணம் இருந்துச்சுன்னா பாவ புண்ணியம் ஏது, எல்லாமே மனசு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆடு ஆடுன்னு ஆடின ஒரு ராட்சச கூட்டத்தை அடியோட அழிச்சு நொறுக்குனவர் கதிர்வேல் படையாச்சி. எல்லா தப்பும் செஞ்சவங்களே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நான் எந்த தப்புமே செய்யலை, இவன் எனக்கு கெடுதல் பண்ணிட்டான், இவன் என்னை அவமதிச்சிட்டான்னு சொல்லி தப்பே செய்யாத ஒருத்தர் மேலே பழியை போட்டு தண்டனையை வாங்கி கொடுத்து அந்த தண்டனையை அவர் ஏற்றுக்க முடியாமல் அந்த இடத்துலேருந்து தப்பிச்சு ஓடி நியாயம் கிடைக்கும்னு தான் நம்ம அரசாங்கத்தை தேடி போகிறோம், காவல் நிலையத்தை தேடி போகிறோம். ஆனால் அங்கேயே வந்து அநியாயம் நடக்குது அப்படின்னா அவங்க யாரை தேடி போவாங்கன்ற அந்த கொஷின் மார்க்குக்கு விடை தான் நான் இப்போ சொல்ல போகிற போர்க்குடி சிங்கம் அப்படின்ற உள்ள புத்தகத்துடைய கதை. இந்த கதைக்களம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவம். சரிங்களா? அந்த தூசி மடத்தில் நச்சுப்பிள்ளை அப்படின்றவர் வந்து ஒரு பாதுகாவலராக அங்கே வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அந்த நிர்வாக பொறுப்பு எல்லாமே நச்சுப்பிள்ளைக்கு தான் தெரியும். அவர் இல்லைன்னா அந்த மடம் செயல்படவே படாது அப்படின்ற ஒரு நிலைமை தான் அங்கே உள்ள நிலைமை. அப்படி இருக்கும் பொழுது கதிர்வேல் படையாச்சி அப்படின்றவர் அந்த மடத்துக்குள்ள வேலை பார்க்கறதுக்காக வேலை கேட்டு வராரு. அப்படி வேலை கேட்டு வர்ற இடத்துல நச்சுப்பிள்ளை என்ன பண்றாரு அப்படின்னா கணக்கர் வேலையை கொடுக்குறாரு. அந்த இடத்துல ஏதோ ஒரு சூழ்நிலையினால கதிர்வேல் படையாச்சி நச்சுப்பிள்ளையை அடிச்சு பின்னி எடுத்துடுறாரு. அந்த சூழ்நிலையை இப்படி நம்ம இவனை அடிச்சிட்டானே, நம்மளை இவன் அசிங்கப்படுத்திட்டானே அப்படின்ற ஒரு பெரும் கோவத்தில் என்ன பண்ணுறாரு நச்சுப்பிள்ளை அப்படின்னா, அங்கே பக்கத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இந்த மாதிரி வந்து இவன் மடத்தில் வந்து எல்லா கணக்கும் சரியாக பார்க்காம காசெல்லாம் திருடிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு பொய் கேஸை கொடுக்குறாரு. ஆனால் அது உண்மை இல்லைன்றது போலீஸுக்கே தெரியும். தெரிஞ்சும் கதிர்வேல் படையாச்சியை கைது பண்ணி லாக்கப்பில் வைக்கிறாங்க.
அந்த இடத்துல என்ன நடந்துச்சு? ஆனால் கதிர்வேல் படையாச்சி தப்பிச்சு போயிட்டாரு. ஆனால் தப்பிச்சு போனதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? அதன் பிறகு அவர் எவ்வளவு வலிகளை சுமந்தார், அவருடைய மனைவி மக்கள் என்ன ஆனாங்க, அவரோட தங்கச்சி என்ன ஆனாங்க, அவருடைய சொந்தக்காரவங்க எல்லாருமே எப்படி அவங்கள பார்த்தாங்க, அவங்களுக்கு உதவி செஞ்சவங்க யார் யார் அப்படின்ற எல்லா கேள்விகளுக்கும் பதில் வேணும்னா நீங்கள் போர்க்குடி சிங்கம் அப்படின்ற புத்தகத்தை நிச்சயமாக வாங்கி படிக்கணும். தப்பை தட்டி கேட்டு தப்பு செய்கிற எல்லா பணக்காரங்க கிட்டேருந்தும் வழிப்பறி செஞ்சு கொள்ளையடிச்சு மக்களுக்கு உதவுறவங்க கெட்டவங்களா? அப்படின்னா நல்லது எதுவுமே செய்யாமல் கெட்டது மட்டுமே செஞ்சு நல்லவ மாதிரி வாழ்கிறவன் நல்லவனா? இதுக்கும் மேலே கதிர்வேல் படையாச்சி யாரை கொல்லணுமோ அவர் ஏன் விட்டாரு, ஏன் வந்து அவரை கொல்லாமல் இவர் இறந்தாரு அப்படின்ற ஒரு கொஷின் எனக்குள்ளேயும் இருக்குது. ஆனால் அவர் இறந்தது தான் இறந்தாரு, அந்த நச்சுப்பிள்ளையை கொன்னுட்டு இறந்துருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள், உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் நடந்த உண்மை சம்பவத்தை பற்றி கூறிய நூல் தான் இந்த நூல். இந்த புத்தகம் நிச்சயமாக ஒரு சிறந்த ஒரு கதைக்களத்தை கொண்டிருக்கு. உண்மை சம்பவத்தை நீங்கள் இந்த புத்தகத்தின் வாயிலாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். போர்க்குடி சிங்கம் அப்படின்ற இந்த புத்தகம் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா வந்து எனக்கு வந்து வரலாறு ரொம்ப பிடிக்கும் படிக்கிறதுக்கு அப்படின்றவங்களுக்கு வரலாற்று நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கும், அந்த காலத்தில் சமயங்கள்லையும் சமுதாயத்திலையும் என்ன விதமான அரசியல்கள் நடந்துட்டு இருந்திருக்கு, ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு என்ன அரசியல் நடந்துட்டு இருந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கும் இந்த புத்தகம் மிக பயனுள்ளதாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்படி வந்து ஊரோட சுவடோடு அப்படியே உண்மை சம்பவத்தை நாவலாக எழுதிய பேராசிரியர் வா.பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு நன்றிகள், வாழ்த்துக்கள்.